முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் நான்காம் தேதிக்கு பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் சச மற்றும் மாளவிய ராஜ யோகத்தால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் மூன்று ராசிக்காரங்க. சச மற்றும் மாளவிய ராஜ யோகமானது விதியவே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ராஜ யோகமாகும். சச ராஜயோகம் சனியால் ஆளப்படுகிறது. அதிகாரம், படைப்பாற்றல், ஒழுக்கத்தை வந்து காட்டுகிறது. மறுபுறம் சுக்கிரனால் ஆளப்படும் மாளவிய ராஜயோகமானது ஆடம்பரம், கலை திறமைகளை காட்டுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு சக்தி வாய்ந்த ராஜ யோகங்களின் உருவாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல அபரிதமான பலன்கள் எல்லாமே நடக்க போகுது. முக்கியமா எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது இரண்டு ராஜ யோகமால் உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, சச மற்றும் மாளவிய ராஜ யோகம் உருவாகும் காலமானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலவிதமான நன்மைகளை அள்ளி வாரி வழங்க இருக்கிறது. இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தின் கர்மஸ்தானத்தில் நிலை பெற்று இருப்பார். சுக்கிரன் பெயர்ச்சி அடைந்து பதினொன்றாவது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து வேலை மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. எதற்காக இந்த வேலையை செய்கிறோம்? வேலையை செய்யறதுல ஒரு புண்ணியமும் கிடையாது, சம்பளமும் ஒழுங்காவே கிடைக்க மாட்டேங்குன்னு அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, உங்கள் வேலையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதைவிட சொந்தமாக தொழில் செய்து வரும் ரிஷபராசி அன்பர்களை, எதற்காக தொழிலை தொடங்கினோம், இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கிறது, தொழிலை விட்டு விடலாமா என்று பல சிந்தனைகளில் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத வகையில் ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுக்கு உங்களது சொந்த தொழிலில் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் ஒன்று ஏற்பட இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறந்த வேலை வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்க போகுது. நீங்கள் வேலையில் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் வந்து இந்த நேரத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. தற்பொழுது அவை இரண்டுமே உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களின் நிதி நிலையானது கணிசமாக மேம்பட இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு காத்துக்கொண்டே இருக்கிறது. உங்களது முதலீடுகளில் இருந்து மிகப்பெரிய அளவில் இரட்டிப்பு லாபத்தை அடைய இருக்கிறீங்க. கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் உங்களுக்கு எதிர்பாராத லாபத்தை இந்த நேரத்தில் கொடுக்க போகிறது. முக்கியமாக அவ்வளவு நன்மைகளை ரிஷபராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க. முக்கியமாக இரண்டு விதமான ராஜயோகம் உருவாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டுமே நீங்க சந்திச்சு வந்தீங்களோ அந்த கஷ்ட நஷ்டம் இல்லாமல் போக போகிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையானது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் வெற்றியை நோக்கி மட்டுமே நகர இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டு விதமான ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு சச மற்றும் மாளவிய ராஜ யோகமானது பலவிதமான சாதகமான பலன்களை அள்ளி குவிக்க இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களின் வருமான வீட்டில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அவர்களுடைய நிதி நிலைமையானது மேம்பட இருக்கிறது. சுக்கிரன் கர்ம வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்துல வருமானத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்வு ஆனது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு வருமானத்துல உயர்வு இருக்க போகுது. இதனால் புதிய வாய்ப்புகளுக்கு கதவுகள் திறக்க போகுது. தொழில் மற்றும் வணிகத்துறையில் பெரிய வெற்றிகளையும் தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் அல்லது அதிக சம்பளத்துடன் கூடிய புதிய வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகள் புதிய ஒப்பந்தத்தை இந்த நேரத்தில் பெறலாம். இது கணிசமான நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். முக்கியமாக இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியமானது மிதுன ராசி அன்பர்களை சீரும் சிறப்பாக இருக்கும். உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பல சங்கடங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே தீரப்போகுது. இனிமேல் உங்களது உடல்நிலையானது ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டமும் உங்க பக்கத்துல கூட வராது. முக்கியமாக குடும்பத்துல பல சங்கடங்கள், எதற்கெடுத்தாலும் பிரச்சனை, நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க பல நாட்களாகவே வாழ்ந்துட்டு வரீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த நேரத்தில் முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்காமல் நடந்து கொள்வது உங்களுக்கு மன கஷ்டத்தை உருவாக்கி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய மன கஷ்டங்கள் அனைத்துமே தீர இருக்கிறது. உங்க வாழ்க்கையில முக்கியமா இந்த இரண்டு விதமான ராஜ யோகத்தால் பல நன்மைகள் நடக்க போகுது. பண கஷ்டத்தால உங்க உங்க குடும்பமே வந்து பல இன்னல்களை வந்து சந்திச்சு வந்திருப்பீங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, அவ்வளவு கஷ்டம். எதற்காக கூட வாழ்றோன்னு யோசித்து பார்த்திருப்பீங்க. அது குடும்பத்தோட சேர்ந்து. இப்பொழுது உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்துமே தீர இருக்கிறது. கடன் சுமையால் வாடி வந்த உங்களுக்கு உங்களது கடன் சுமைகள் அனைத்துமே ஒன்றும் இல்லாமல் போக போகிறது.
மொத்தமாக இந்த இரண்டு ராஜ யோகத்தால் உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உங்கள் கையில் பணம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லாத நிலைமையே இருக்காது. அப்படி ஒரு நன்மையும் அதிர்ஷ்டமும் உங்க பக்கத்துல நெருங்கி விட்டது மிதுன ராசி அன்பர்களே. அடுத்தபடியாக இரண்டு விதமான ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சச மற்றும் மாளவிய ராஜ யோகமானது எதிர்பாராத பல நன்மைகளை வந்து அளிக்கப் போகிறது. சனி பகவான் விருச்சிக ராசியின் நான்காவது வீட்டில் சஞ்சரிப்பார். இதனால் சுக்கிரன் உங்களது ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிப்பார். இதனால் இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் மற்றும் வசதிகள் அதிகரித்து காணப்படும். நீங்களை நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு விருச்சிக ராசிக்காரங்களை உங்களுடைய பொருளாதாரம் உயர இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கலாம். நீண்ட நாட்களாகவே இந்த கனவுதான் உங்களது மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். இது உங்களது கனவு. இப்பொழுது உங்களது கனவு நனவாக இருக்கிறது. மேலும் சமூகத்தில் நற்பெயரும் மரியாதையும் பெரிதும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடனான உறவானது வலுவடைய இருக்கிறது. குடும்பத்துல அமைதி நிலவும். திருமணமான தம்பதிகள் இந்த காலகட்டத்துல குழந்தைகள் தொடர்பான நல்ல ஒரு செய்திகளையும் பெறலாம். குடும்பத்துல தேவையில்லாத பல பிரச்சனைகளை வந்து உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது விருச்சிக ராசி அன்பர்களை, நீங்கள் தான் உங்களது குடும்ப பிரச்சனைக்கு ஒரு முடிவு. நீங்கள் தான் உங்களது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து இல்லாமல் தீர்த்து வைக்க வேண்டும். உங்கள் கையில் தான் இருக்கிறது எல்லாமே. அது மட்டுமல்ல, பல நாட்களாகவே அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களை பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு அதற்காக பல முயற்சிகளையும் செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு ஏப்ரல் நான்காம் தேதிக்கு பிறகு உங்களது பதவி உயர்வும் சம்பள உயர்வும் இரண்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஒன்று உண்டாக இருக்கிறது. நடக்க இருக்கும் இரண்டு விதமான உருவாக இருக்கும் ராஜ யோகத்தால் உங்களது வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களை, முப்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் சச மற்றும் அதாவது மாளவிய ராஜ யோகத்தால் கோடி கோடியாய் பணத்தை மூன்று ராசிக்காரங்க குவிக்க போறீங்க. தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி விருச்சிக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.